எப்படி டான்ஸ் ஆட வச்சீங்க? இது வரைக்கும் ஆக்ட் பண்ணியிருக்காரு, பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, பட் எப்படி?
சி அவர் நான் அவரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிக்க வச்சதும் நான் தான் மேம். அவர் டேரக்டராகவே கூப்பிட்டு ஓமை கடவுள் இல்லை. ஸோ ஒரு சின்ன ஒரு ஹாப்பி, ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்கு எனக்கும் அவருக்கும். இன்னொன்று என்னன்னா, நான் கேட்டால் அவர் மறுக்க மாட்டாருன்னு தெரியும். அவர் காலைல ஹைதராபாத்ல தான் ஷூட்டிங், செட்டுக்கு வந்தார். வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி என்னோட டான்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டெப் இருக்கு என்னடா அப்படின்னாரு. சார் நீங்கள் ஆடி கான்சர்ட்லலாம் பார்த்துருக்கோம் சார், எனக்காக நீங்கள் இதை ஆடுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் இடன் டினை. ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் டேக் ஆடும் போது எல்லாரும் கை தட்டிட்டாங்க அங்கே சுற்றி ஆடுறவங்க. Everybody was shocked seeing him dancing that way. So it is just that அவர் என் மேலே இருக்கிற ஒரு லவ், அவன் நல்லா காட்டுவான்ற ஒரு நம்பிக்கை. He came and danced and இப்போ எல்லாரும் அதை பற்றி அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. I thought ஏதோ ஒரு விஷயம் சார் பண்ணும்போது புதுசாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். It is out of love for that's it.
Ashwathji, again here to your right, to your left, I'm sorry. Uh, உங்களுடைய மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் வந்து has done fantastic work in this film.
Thank you so much
Uh, and uh, apparently one of the singles that uh, released வந்து was because of him, you know, working despite his dad passing away. You could have easily postponed the single. Uh, what was the need to kind of, you know, put?
ma'am. அதில் வந்து சார் அது வந்துட்டு எப்படின்னா, அது கொஞ்சம் அந்த ஃபியூனரல் ரைட்ஸ் எல்லாமே அவர் பண்ணி அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்தார். நடுவில் எல்லா அவுட்டும் முடிஞ்சிருச்சு. அதுக்கு நடுவில் வந்து ஒரு ஒன் ஹவர் ஒர்க் மட்டும் முடிச்சு கொடுத்தாரு. It was completely நான் வேணவே வேணாம் தான் சொன்னோம். நாங்கள் எல்லாருமே அது இது பண்ணோம். அவனுக்கு என்னன்னா, his father is also musician and he felt that this the way best way to pay respect is like you know அந்த பாட்டை வந்து இது பண்ணால் he feel happy அப்படின்றது தான். அண்ட் ஆல்சோ நாங்கள் டோட்டலாக அதை வந்து இது பண்ணவே இல்லை சார், அப்படி இது பண்ணவே இல்லை. But when somebody at that point of time wants to give it for us, என்னால் வந்து அதுக்கு மேலே, and it was not like அப்போ தான் மியூசிக் பண்ணுறதுலாம் இல்லை சார். பண்ணி வச்சிருந்தது மிக்சிங்னு சொல்லுவோம், ஃபைனல் அந்த ஒரு டென் ஒரு ஒன் ஹவர் ஒர்க் அதை மட்டும் பண்ணிட்டு அவ்வளோதான். அதனால இது பண்ணதெல்லாம் இல்லை. I was there with him till the last moment of until his father's grave was இது. But somewhere he found his solace சொல்லுவோம், லைக் you know அந்த இது through delivering that work that day. அதுதானே தவிர மற்றபடி அதில் வேற எந்த விதமான இதுவும் இல்லை சார்.
சார் சார் நீங்கள் சிம்பு ரசிகரா சார்? இல்லை சிம்பு ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா நீங்கள் பேசுகிற விஷயம் எல்லாமே அவர் அப்படியே இமிடேட் பண்ணுற மாதிரியே இருக்குது.
நான் பேசுறது இமிடேட் பண்ற மாதிரி
ஆமாம்.
சார், அவரு சிம்புவோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவரு.
அப்படி
குரல் டிவி ஸ்டாப்.
குரல் டிவி ஓனர் அவரு.
சார். ஆனா ஒண்ணு சொல்லியிருக்காங்க சார், நீங்களும் சிம்பு சாரும் படம் பண்ணா ஏழாம் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மேபி அது நீங்க சொல்றதுனால இருக்கு. அது நான் ஒரு நல்ல காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கிறேன் sir.
Mic mic mister Bala, mic இருக்கு, கேட்டா வந்துரும்.
மைக் வரல. மைக் கேட்டேன், அன்னைக்கு நான் கேட்டுறேன்.
ஆ, கேட்டா வந்துரும்.
இதில் நிறைய டேரக்டர்களை யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஹீரோயினும் ரெண்டு ரெண்டு பேர் ஆக்சுவலாக வந்து புன்னகை அரசி வேறு இருக்காங்க. இந்த மேடையில் சின்ன படங்கள் தான் வரமாட்டாங்கன்னு ஒரு பெரிய குறை இருக்கும். இந்த மேடையில் அவங்க யாருமே காணோம். ஒருவேளை ஆடியோ லான்ச் வந்து பிரதீப்ன்றதுனால பெருசாக
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
யோசிச்சு வச்சிருக்கீங்களா ஆடியோ லான்ச் பண்ணலான்ட்டு?
இது ஆடியோ லான்ச் இல்ல, இது வந்து ஆடியோ லான்ச் அஞ்சு மணிக்கு ஆயிடுச்சு.
ட்ரெய்லர்
இது வந்து கோட்டுக்கு வந்து அர்ச்சனாவும் வெங்கட் பிரபு எப்படி மீட் பண்ணாங்களோ, ஃபர்ஸ்ட் பத்திரிகையாளர்களை இவங்க மூணு பேர் மீட் பண்ணிட்டு வர பதிமூணாம் தேதி ஈவினிங் ஐடிசில எல்லா ஆர்டிஸ்டோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இருக்கு. அதுல எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் நம்ம மீட் பண்ணலாம். இது வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மாதிரி ப்ரீ ரிலீஸ் பிரஸ் மீட் இது, அவ்வளவுதான்.
மேடம், ஆக்சுவலாக பிரதீப்னு எழுதிட்டு உங்ககிட்ட கதை சொல்லணுமா, இல்லை கதையை எழுதிட்டு பிரதீப் தான் ஓகே அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன்னா பிரதீப்னா உடனே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க, இல்லை கதை எந்த ஹீரோ சூஸ் பண்ணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களா?
பிரதீப்னா எப்பவுமே ஏஜிஎஸ் ஒரு டோர் ஓப்பன் தான், அந்த டவுட்டே கிடையாது. அண்ட் நல்ல கதைகளுக்கும் எப்பவுமே இதுதான். பட் பிரதீப் அப்படி வரல, நாங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ஒரே ஒரு உங்களுக்காக ரெண்டு பேருக்காக ஒரே ஒரு பதில் நான் சொல்லிக்கிட்டுமா, கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கேன் சார். பிரதீப்ன்ற ஒரு என்னோட ஃப்ரெண்டு நான் பார்த்துருக்கேன், அவன் எவ்வளோ ஆக்டரா எவ்வளோ காம்பவுண்ட் ஏறி இறங்கியிருக்கான், என்னென்ன சொன்னாங்கன்றதெல்லாம்.